அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
சார், இப்ப சமீபத்துல நீங்க வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களுக்காக நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க. அப்ப நீங்க பார்த்து ஒரு அதிர்ச்சி ஆயிருப்பீங்கல்ல, இந்த விஷயம் வந்து இப்படி இருக்காது, ஆனா வந்து இது இப்படி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனசுல ஒரு தாக்கம் வந்திருக்கும். அது என்ன விஷயம்?
உச்சவாசல் என்பதே அனைவருக்கும் சக்சஸை கொடுக்காது என்பதை என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். அப்படி உச்சவாசல் அமைத்தால் அனைவருமே வெற்றி என்றால் உச்சவாசல் அமைத்தவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள்? கஷ்டப்படக்கூடாதுல்ல, கடன் வரக்கூடாதுல்ல, வம்பு வரக்கூடாது, நோய் வரக்கூடாதுல்ல, ஏன் வருகிறது? அப்ப ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கலாம். அந்த மிஸ்டேக் என்ன? நீங்க பிறந்த தேதி, கிழமை, நாலு நட்சத்திரத்தின் அடிப்படையில உங்களுக்கு எந்த வாசல் அமைந்தால் உங்களுக்கு யோகமோ அது மாதிரி மாறுபடும். எப்படி உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் மாறுதோ, அதிர்ஷ்ட கலர் மாறுதோ, அதிர்ஷ்ட நிறம் மாறுகிறதோ, அதே போல இப்போ நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ன சொல்லக்கூடிய அஞ்சுல அஞ்சுமே கரெக்டா இருக்கு உங்க வீட்டுல அப்படின்னா நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன வேலை அந்த பூலோகத்துல, இந்த கலியுகத்துல உங்களுக்கு என்ன வேலை? வேலையே கிடையாது. ஓவரால் இடத்துக்கு நார்த் ஈஸ்ட்ல ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்கும். இங்க ஒரு தப்பு இருக்கும். இந்த ஒரு தப்பால அந்த அந்த பில்டிங்ல இருக்க மொத்த பேரும் வாழ்ந்துட்டு
அப்ப செக்யூரிட்டி ரூமை வந்து ஒரு வீட்டுல எந்த இடத்துல வைக்கலாம் சார்?
இருப்பதிலே மிகப்பெரிய ஒருத்தனுக்கு வரக்கூடாத துன்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா கடன் தான். முதல்ல நான் சொல்வது கடன் தான், மற்றதெல்லாம் அப்புறம் தான். அந்த கடன் பிரச்சனை ஒருத்தருக்கு வந்துருச்சு, அதுவும் கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், இல்லை வேற எதனா இன்ட்ரெஸ்ட் வாங்கின பணமாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரணும், ஒரு திருப்புமுனை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கணும்னா மேல்மருவத்தூர் பக்கத்துல.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் வாஸ்து நிபுணர் P M K Sampath Subramani sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
சார், சமீபத்தில் நீங்கள் நம்ம IBC பக்தியில சொந்த வீடு கனவு நிறைவேறணுமா, அதுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அது நம்ம நேயர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல எங்கள் IBC Bakthi நேயர்கள் சார்பா ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
சார், பொதுவாகவே வந்து வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம், தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். ஸோ வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்கள் இங்க இருக்கும் பொழுது வாஸ்துனா இதுதான் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இங்க இருக்கு. இந்த கட்டமைப்பு சரியா தான் இருக்கா சார்?
அதாவது நான் ஒரு புத்தகம் எழுதுறேன், அது வாஸ்து சார்ந்திருக்கலாம், ஜோதிடம் சார்ந்திருக்கலாம், ஆன்மீகம் சார்ந்திருக்கலாம். எனக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகள் அந்த புத்தகத்தை படிக்கிறாங்கன்னு வைங்களேன்.
இப்போ நம்ம அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய மூல நூல்லாம் படிக்கிறோம், நிறைய ஜோதிட நூல் படிப்போம், நிறைய வாஸ்து ரீதியாக நிறைய புத்தகம் படிப்போம். என்னுடைய அனுபவத்தை நான் எழுதுகிறேன், உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் எழுதுறீங்க. இந்த ரெண்டு புத்தகத்தையும் எடுத்து போய் நம்ம ஒரு புத்தக கண்காட்சியில் வைக்கிறோம். எதனா ஒரு புத்தகத்தை ஒருத்தர் எடுப்பார், படிப்பார், கிளியராக இருப்பார். வடகிழக்கில் பாரம் வரக்கூடாது அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்கன்னா வடகிழக்கில் பாரம் வரலாம் அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்கீங்க. அவர் ஒரு புக்கும் இருக்கார்ல, ஃபர்ஸ்ட் புக்கை படிச்சுட்டு அப்படியே லைஃப்பை ஓட்டிட்டாருன்னா அவருக்கு பிரச்சனை கிடையாது. இந்த புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த புக்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு அப்படின்னு உங்கள் புக்கை எடுத்து படிக்கும் பொழுது டோட்டலாக அப்படியே மாறி இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை எழுதியிருப்பீங்க. அதில் வடகிழக்கில் பாரம் வரலாம், வந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நன்மைகளும் நடக்கும்னு நீங்கள் எழுதியிருப்பீங்க. எப்பொழுதுமே ஒரு ஒரு கட்டமைப்பு என்பது எப்படி அமைகிறது என்றால், உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் நீங்கள் எதை ஃபேஸ் பண்ணுறீங்களோ அதை தான் நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஃபினான்ஸில் பெரிய அடி விழுந்துருச்சு. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் என்ன சொல்லி தருவீங்கன்னா, பணம் என்பது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி தருவீங்க. இல்லை இல்லை உங்களுக்கு பணம்லாம் இருக்குது, உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு குறைபாடு. நீங்கள் சின்ன வயசுலேயே குழந்தை என்ன பண்ணுவீங்கன்னா, ஸ்கூல்லேருந்து வந்ததும் டியூஷன் அனுப்புறீங்களோ இல்லையோ, போயிட்டு கிரிக்கெட் விளையாடு, போய் ஃபுட்பால் விளையாடு அப்படின்னு விளையாட்டில் கவனம் செலுத்துவீங்க. ஏன்னா அவன் உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இல்லை நீங்கள் படிக்காமல் பாதியில் காலேஜ் விட்டு நின்னதுனால நீங்கள் பெரிய லெவலில் ஒரு வேலைக்கு போகாமல் ஒரு ஒரு கூலி தொழிலாளியாக போயிட்டீங்கன்னா, உங்கள் பையனை நீங்கள் படிக்க வச்சு பெரிய ஆளாக ஆக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா நீங்கள் அதனால் அனுபவப்பட்டிருக்கீங்க. இதே தான் நான் சொல்கிறேன், ஒரு ஃபீல்டில் ஒரு துறையில் ஒருத்தர் எதை அனுபவமாக சம்பாதிக்கிறாரோ அதை அவர் ஒரு கட்டமைப்பாய் கட்டி வச்சிருவார். அந்த கட்டமைப்பு மட்டும்தான் சரி என்று அவர் வாழ்ந்து கொண்டு வருவார்.
சார், இப்ப நீங்க இந்த விஷயம் சொல்லும் பொழுது எனக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இங்க வாஸ்து அப்படிங்கிறது அனுபவமா இல்ல அறிவியலா?
இப்போ யூ யூஎஸ்ல ஒருத்தர் இருக்கார், யூகேல ஒருத்தர் இருக்கார், பழனியில் ஒருத்தர் இருக்கார், திண்டுக்கல்ல ஒருத்தர் இருக்கார், தூத்துக்குடியில் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எல்லாருமே மூக்கு வழியாக தான் சுவாசிக்கணும். இந்த உடல் என்பது தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களில் இயங்கக்கூடிய ஒரு உடல். அந்த தொண்ணூத்தி ஆறு தத்துவமும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். அதில் எந்த விதமான உங்க தூங்குற டைம் மாறலாம், சாப்பிட்ற டைம் மாறலாம்.
இன்னைக்கு பகல்னா உங்களுக்கு நைட்டு. ஆனால் அந்த தொண்ணூற்றி ஆறு தத்துவமும் எந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் ஒன்றாக தான் வேலை செய்யும். இது வந்து அறிவியல்னு சொல்கிறோம். இந்த அறிவியலில் நீங்கள் உள்ளே போய் டெப்த்தாக ரிசர்ச் பண்ணி நீங்கள் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் பாருங்க. அந்த அனுபவத்தை தான் நம்ம சப்ஜெக்ட்னு சொல்கிறோம். அப்போ அறிவியலும் அனுபவம் சேர்ந்தது தான் வாஸ்து. இப்போ அனுபவம் இல்லாமல் இந்த வாஸ்து பற்றி நம்ம பேச முடியாது. பேசலாம், எப்படி பேசலாம்னா வடக்கு கிழக்கு தென்கிழக்கு வடமேற்கு, இங்கே வடகிழக்கில் வெயிட் வைக்காதீங்க, தென்மேற்கில் வெயிட் வைங்கன்னு மட்டும்தான் பேச முடியும். ஆனால் இதையே துறையாக கொண்டு பல குடும்பங்கள், பல ஊர்கள், பல கிராமங்கள், பல நாடுகளை சென்று நீங்கள் வாஸ்து பார்க்கும்போது உங்களுடைய கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கும். அறிவியலையும் அனுபவத்தையும், அதான் அறிவியல் வேறு ஆன்மீகம் வேறு இல்லை, நம்ம அடிக்கடிக்கு சொல்லுவோம், ரெண்டுமே இரு கண்களும் சொல்லுவோம். இங்கே அனுபவம் ரொம்ப முக்கியம். அந்த அறிவியலும் அந்த அறிவியல் எப்படி இயங்குகிறது அப்படின்றத இந்த அனுபவத்தை கொண்டு நம்ம ஆராய்ச்சி செய்து நிறைய விஷயத்தை பார்க்கும் பொழுது அவர் அவர்கள் அவர் அவர்களுடைய அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பதை ஒரு கட்டமைப்பாக கட்டி வச்சிடுறாங்க. அது மட்டுமே சரி என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
சார், இப்ப சமீபத்துல நீங்க வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களுக்காக நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க. அப்ப நீங்க பார்த்து ஒரு அதிர்ச்சி ஆயிருப்பீங்கல்ல, இந்த விஷயம் வந்து இப்படி இருக்காது, ஆனா வந்து இது இப்படி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனசுல ஒரு தாக்கம் வந்திருக்கும். அது என்ன விஷயம் சார்?
அதாவது நிறைய பேருடைய தாட் என்னன்னா, உச்ச வாசல் அமைத்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க. உச்சவாசல் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கை ஒட்டியும், வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கை ஒட்டியும், தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கை ஒட்டியும், மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கை ஒட்டியும் குறிக்கக்கூடிய இடம் உச்சவாசலா சொல்றாங்க வாஸ்துல. இப்போ இந்த நான்கு திசைகளில் இருந்து வரக்கூடிய வாசலோடைய மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சென்டர் பாயிண்ட்ல வரும். நான் என்ன சொல்றோம், பிஎம்கே வாஸ்து அகாடமி சார்பாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உச்சவாசல் என்பதே அனைவருக்கும் சக்சஸை கொடுக்காது என்பதை என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும். ப்ரூஃப் பண்ண முடியும்.
ஆனா வாழ்க்கையில வெற்றிக்கு வீட்டுல வந்து உச்சவாசல் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுவான கட்டமைப்பு இருக்குல்ல சார்?
அந்த அந்த கட்டமைப்பை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். கட்டமைப்பு என்பதை எதை அடிப்படையாக கொண்டு அவங்க வந்து ஊர்ஜிதப்படுத்துறாங்கன்னா, அவர்கள் வாழ்க்கையில் நாலு இடத்துக்கு போயிருப்பாங்க, நாலு பேருக்கு வீட்டை வாசலை மாற்றிருப்பாங்க, அந்த நாலு வீடு சக்ஸஸ் ஆயிருந்துரும். உடனே அது ஒரு ஃபார்முலாவாக எடுத்து அதை ஒரு கட்டமைப்பாக மாற்றிருப்பாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ உச்சவாசல் அமைத்த அனைவருமே நல்லா இருக்கணும்ல. நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் உச்சவாசல் அமைக்க வேண்டும் என்று. ஆனால் பிஎம்கே வாஸ்து அகாடமியில் படித்த அனைவருக்குமே தெரியும் உச்சவாசலில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை நான் தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. உச்சவாசல் என்பது சூரியனை குறிக்கும். நீங்கள் எந்த திசையில் கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு நாலு திசையிலே நீங்கள் உச்சவாசலை அமைங்க. உச்சவாசல் முதல் பகுதி, முதல் பார்ட் என்பது சூரியனை குறிக்கும்.
இப்போது அனைவருக்குமே ஒன்றா நம்பர் என்ன சொல்லக்கூடிய நம்பர் ஒன் நியூமராலஜி படி லக்கி நம்பர்னு நம்ம சொல்ல முடியுமா? இப்போது இப்போ எனக்கு லக்கி நம்பர்னு கேட்டால் நான் சொல்லுவேன், எனக்கு லக்கி நம்பர் அஞ்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு லக்கி நம்பர்னு கேட்டால் நீங்கள் மூணுன்னு சொல்லுவீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது லக்கி நம்பர் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று மாறுற மாதிரி, கலர் ஒவ்வொன்று ஒவ்வொருத்தருக்கும் லக்கி கலராக மாறுற மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் அதிர்ஷ்ட நாட்கள்னு ஒன்று இருக்குது. திங்கக்கிழமை ஒருத்தருக்கு அதிர்ஷ்ட நாளாக இருக்கும், ஒருத்தருக்கு வியாழக்கிழமை அதிர்ஷ்ட நாளாக இருக்கும். இப்படி எல்லாமே மாறுபடும் பொழுது ஓவராலாக எல்லாருக்குமே உச்சவாசல் எப்படி சக்ஸஸை கொடுக்கும்? உங்களுக்கு சூரியனில் வாசல் வைப்பது சக்ஸஸை கொடுக்கும்னா, எனக்கும் சூரியனில் வாசல் வைப்பது சக்ஸஸை கொடுக்கும். நீங்கள் எப்படி என்ன தீர்மானிப்பீங்க? இப்படி இந்த கண்ணோட்டத்தில் நம்ம வாசலை பார்க்க வேண்டும். அப்படி பல குடும்பங்களை நாம் சென்று பார்க்கும்போது உச்சவாசல் வைத்திருப்பவர்கள் நிறைய பேர் வந்து பெரிய லெவல் பிரச்சனையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை தான் நம்ம கிளாஸில் ரொம்ப தெளிவாக சொல்லுவோம். வாசல் அமைப்பது எப்படி என்பதை மிக தெளிவாக சொல்லுவோம். அப்போது கட்டமைப்பு என்பதை உங்களுடைய அனுபவத்தை தான் நீங்கள் கட்டமைப்பாக அமைக்கிறீங்க.
இப்போ வந்து நீங்க உச்சவாசல் அமைப்பது வந்து அந்த அளவுக்கு சரி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. அப்ப வாசல் எப்படி அமைக்கணும்
இல்லை, வாசல் என்பது உச்சத்தில் அமைத்தால் வெற்றி கிடைத்துவிடும் என்று ஸ்ட்ராங்காக நூறு சதவீதம் அடித்து சொல்ல முடியாது. அப்படி உச்சவாசல் அமைத்தால் அனைவருமே வெற்றி என்றால் உச்சவாசல் அமைத்தவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள்? கஷ்டப்படக்கூடாதுல்ல, கடன் வரக்கூடாதுல்ல, வம்பு வரக்கூடாது, நோய் வரக்கூடாதுல்ல, ஏன் வருகிறது? அப்போ ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கலாம், அந்த மிஸ்டேக் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போது உச்சவாசல் என்பது அனைவருக்குமே சக்சஸை கொடுக்காது அப்படின்றத முதல் விஷயமா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாசல் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த உங்களுக்கு எந்த வாசல் சக்சஸ் கொடுக்குமோ அந்த வாசல்ல தான் நீங்க குடியிருக்கணும். உங்களுக்கு சந்திரன் வாசல்லையோ குரு வாசல்லையோ யோகம் இருந்தால் நீங்கள் அந்த வாசல்ல குடியிருப்பது சிறப்பு. அனைவருமே உச்சவாசலில் குடியிருக்க வேண்டும் என்ற ஒரு கூற்றே, ஒரு கட்டமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வாஸ்துல அது பேசிக். உச்சவாசல் என்பது பேசிக்கு, நான் சொல்றது பேசிக்கு மேலே அட்வான்ஸ், அடுத்த லெவல் அப்படின்னு நம்ம போகும்பொழுது உச்சவாசல் வைத்திருப்பவர்களும் பெரிய பிரச்சனையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனால் உச்சவாசல் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்காது. அந்த வாசல் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்தால் மட்டுமே யோகத்தை தரும்.
சார்? இப்போ வந்து எனக்கு அந்த உச்சவாசல் சரியா இருக்கா சரியா இல்லையா, அது எனக்கு அதிர்ஷ்டத்தை தருமா தராதா, இப்ப நான் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ கரெக்ட். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகனுக்கு தலைவாசல் முக்கியம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிக்கு கிச்சனுடைய நுழைவு வாசல் ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் பெண்ணை பற்றி தெரிந்து கொள்ள வேணும்னா கிச்சனை பார்க்கணும். ஒரு வீட்டுடைய ஆணுடைய தலைமகனுடைய கேரக்டரை தெரிஞ்சுக்கணும்னா தலைவாசலை பார்க்கணும். இப்போ அந்த தலைவாசல் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கோ, இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு செக் பண்ணி பாருங்க. மேற்கில் உச்சவாசல் வைத்த எல்லாருமே ஆன்மீகத்தில் மிக ஞானம் உள்ளவர்களாக, ஆன்மீக தேடுதல், ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, சாமி ஆடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய நாலேஜாக அதில் இன்ட்ரெஸ்டாக போய் அதில் விழுந்துருவாங்க. மிகப்பெரிய பொருளாதார இழப்பையும் அவர்கள் சந்திப்பாங்க. மேற்குல உச்சவாசல் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் செக் பண்ணி பாருங்க, நிறைய தாடி வளர்ப்பாங்க. மேற்குல உச்சத்தில் வாசல் வச்ச ஒரு இடத்துல ஒருத்தர் குடியிருக்காருன்னா தாடி வளர்ப்பார். செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. எந்த அளவுக்கு வாஸ்து உண்மை என்பதை செக் பண்ணி பார்த்த பிறகு தெரியும். ஏன் அப்படின்னா, உங்களுக்கு அமையப்பெற்ற அந்த உச்சவாசல், அந்த உச்சவாசலுடைய கிரகம் நிச்சயமா உங்களுக்கு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். இல்லைன்னா தோத்துருவீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் தோல்வியில கொண்டு போய் விட்டுடும். அப்போது வாசல் அமைக்கிறதுக்கு உச்சவாசல் அமைக்க வேண்டும் வாஸ்துபடி அப்படின்னு சொல்லுவது ஒரு கட்டமைப்பு என்பது சரியான கட்டமைப்பாக இருந்தாலும், ஆனால் அதுக்கு மேலே இன்னும் டெப்த்தாக உள்ளே போய் நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உச்சவாசல் அமைத்த அனைவருமே சக்ஸஸ் அடையலை, உச்சவாசல் வைத்த அனைவருமே பெரிய லெவல் யோகத்துக்கு போல. வாசல் அமைப்பதில் சில சூட்சமங்கள், ரகசியங்கள் இருக்கிறது. அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக மாறுபடும். அது எப்படி மாறுபடும்னா, நீங்கள் பிறந்த தேதி, கிழமை, நாலு நட்சத்திரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு எந்த வாசல் அமைந்தால் உங்களுக்கு யோகமோ அது மாதிரி மாறுபடும். எப்படி உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் மாறுதோ, அதிர்ஷ்ட கலர் மாறுதோ, அதிர்ஷ்ட நிறம் மாறுகிறதோ, அதே போல வாசலும் மாறும். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஹைலைட்டே இதுதான். எல்லாருமே உச்ச வாசல் வச்சா நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிற கருத்தே தப்பு.
சார், இப்ப உச்சவாசல் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த தேதி, நட்சத்திரம், கிழமை அப்படின்னீங்க. ஆனா அந்த வீட்டுல வந்து ஒருத்தர் மட்டுமே இருக்க போறது இல்லைல்ல, அந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே இருக்க போறாங்க. அப்ப யாரோட ஜாதகத்தை நம்ம எடுக்கணும்?
அந்த வீட்டை யார் வழி நடத்துகிறார்களோ, அந்த வீட்டில் யாரை வந்து குடும்ப முதுகெலும்பாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அது வேலை செய்யும். அவர்கள் தான் முக்கியம். அவர் நல்லா இருந்தால் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். நம்மளாம் பாதிக்கப்பட்டால் கூட அவர் நம்மளை காப்பாற்றிடுவார். இப்போ அவருக்கு தான் அது முக்கியமாக பார்க்கணும்.
இப்ப நீங்க வந்து வாசலை பத்தி சொன்னீங்க. இது வந்து உச்சவாசல் யார் யாருக்கு நல்லா இருக்கும், எல்லாருக்குமே இது நல்லா இருக்காது, இதை வந்து சரியான முறையில பயன்படுத்துங்கன்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா சார்?
இப்போது வாஸ்துல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த இன்றைக்கி நான் சொல்லிட்டேன். எல்லாருக்குமே உச்சவாசல் சரியாக இருக்காது. உச்சவாசலில் வச்சா நல்லா இருப்பீங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போ உச்சவாசல் வச்சுருக்க எல்லா வீட்டையும் நீங்கள் போய் பார்த்து அதுக்காக மெனக்கடணும், அலையணும், அவங்களுடைய லைஃப் எல்லாம் ஸ்டடி பண்ணணும். அதெல்லாம் நான் பண்ணதுனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். நானே நிறைய இடத்துல உச்சவாசல் வச்சுருப்பேன். ஆனால் நான் வைக்கிற உச்சவாசல்லாம் எப்படி வைப்பேன்னா, கரெக்டாக அவங்களுக்கு ஷூட் ஆகும் தெரிஞ்சு தான் வைப்பேன். ஷூட் ஆகாதுன்னா உச்சவாசலை மாற்றி வைப்பேன். ஸோ முக்கியமாக வாஸ்துல வாசல் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வாஸ்துவை பொறுத்தவரை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு படிச்சிருப்பாங்க ஒவ்வொருத்தரும். நான் அவங்களுக்கு தெரிஞ்ச வாஸ்து முறைகளை படித்திருக்கலாம், குருநாதர்கிட்ட படித்திருக்கலாம், இல்லைன்னா வந்து புத்தகங்கள் படித்திருக்கலாம் படிச்சிருக்கலாம். படிச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, நான் இப்பயும் சொல்கிறேன், ஒரு விஷயத்த இப்போ ஜோதிடத்தில் கூட பலன் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியம், பேசிக்கு, ரொம்ப எளிமையான முறையில் நிறைய விஷயம் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப ஓவர் திங்க் பண்ணி நிறைய விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைப்பு முயற்சி செய்வோம். எல்லா ஜோதிடருடைய வேலையுமே அதுதான். ஒரு வாட்டர் can இருக்குன்னு வைங்களேன், டைட் பண்ணுறீங்க, டைட் ஆகிடும். ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும்னு நினச்சி ரொம்ப டைட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் எப்பவுமே டைட் ஆகாது. எப்பவுமே ஒரு விஷயத்தை ரொம்ப ஓவர் பர்ஃபெக்டாக நம்ம கொண்டு போக போகிறேன், ஓவர் கரெக்ஷன் பண்ணி அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ஷன் பண்ணி அப்படியே கிளைண்ட்டை வேறு லெவலில் ஆக்க போகிறேன்ற எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். வாஸ்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு ஒன்றும் கிடையாது. அப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்துன்னு ஒன்று இருந்தால் அந்த வீட்டில் இருப்பவர் இறந்து விடுவார் என்பது என் கிளாஸில் நான் சொல்லியிருக்கேன். பிஎம்கே வாஸ்து அகாடமி ஸ்டூடெண்ட் எல்லாம் கேட்டிங்கன்னா, வாஸ்து முழுமையாக ஒருத்தனுக்கு சரியாக இருந்ததுன்னா அவன் இறந்து போயிடுவான்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ஆனா எல்லாருமே வாஸ்துல பார்த்து பார்த்து தானே சார் செய்யறோம்.
நீங்கள் என்ன தான் பார்த்து கட்டினாலும், என்ன தான் வாஸ்து நிபுணரே இருந்தாலும், வாஸ்துல நீங்கள் ஜாம்பவானவே இருந்தாலும், உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வீட்டில் ஒரு தப்பை நீங்கள் செஞ்சு வச்சுருப்பீங்க. இந்த இயற்கை உங்களை விடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளியோ அதை விட இந்த இயற்கை பல மடங்கு அறிவாளி. நாம் செய்த வினையை எப்படி நம்ம அனுபவிப்போம்? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ன சொல்லக்கூடிய அஞ்சு தத்துவம் இருக்குது. அஞ்சு இருக்குது, பஞ்சபூதம். உடம்பு வந்து தொண்ணூத்தாறு தத்துவத்தில் இயங்குது, சரிங்களா? நவ கிரகங்கள் இருக்குது, உடம்புல நவ துவாரங்கள் இருக்குது. இதெல்லாம் பயங்கரமான சயின்ஸ் நான் சொல்கிறதெல்லாம். இப்போ நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ன சொல்லக்கூடிய அஞ்சில் அஞ்சுமே கரெக்டாக இருக்குது உங்கள் வீட்டில் அப்படின்னா நீங்கள் வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். உங்களுக்கு என்ன வேலை இந்த பூலோகத்தில், இந்த கலியுகத்தில் உங்களுக்கு என்ன வேலை? வேலையே கிடையாது.
சார், அப்ப வந்து நம்ம இப்போ ஒரு வீடு கட்டுறோம். அந்த வீட்டுக்கு வந்து ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு எங்க வீட்டுல வாஸ்துலாம் சரி பண்ணி கட்டுங்க அப்படின்னாலும் ஏதாவது ஒரு குறைய அவர் வைப்பாரா?
அவருக்கே தெரியாமல் அந்த இடத்துல குறைய வச்சுட்டு போயிடுவாங்க. யார் யார் இப்போ நானே இருந்தாலும் சரி. அப்படி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு நூறு சதவீதம் தவறாக இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்கை குறைச்சி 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 எண்பது சதவீதம் சரி செய்து இருபது சதவீதம் குறையில அந்த பில்டிங்கில் ஒரு கிளைண்ட்டை வாழ வைப்போம். அதில் தான் அவங்க பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிடுவாங்க.
ஆனா இப்ப புதுசா ஒரு கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா அதுல எல்லா வாஸ்துவும் சரியா இருக்க மாதிரி தானே சார் கட்டுவோம்.
நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக கட்டுவீங்க, செம்மையாக கட்டிடுவீங்க, எந்த தப்புமே சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய பில்டிங், உச்சத்தில் என்ட்ரன்ஸ், உள்ளே போனீங்கன்னா தென்மேற்கில் ஃபுல்லாக பில்டிங், எல்லா வீட்லேயும் வடமேற்கில் பாத்ரூம், மேற்கு மத்தியமத்தில் லிஃப்ட்டு, தெற்கு மத்தியமத்தில் படிக்கட்டு, இதெல்லாம் போட்டீங்க.
இயற்கை என்ன பண்ணுன்னா, அந்த ஓவரால் பெரிய பில்டிங்க்கு வடகிழக்கு மூலையில் ஒரு செக்யூரிட்டி ரூமை கட்டி அங்கே செக்யூரிட்டி காவலில் உட்காந்துருப்பார். நம்ம நினச்சிப்போம் உள்ள பில்டிங் கரெக்டாக இருக்குன்னு. ஓவரால் இடத்துக்கு நார்த் ஈஸ்டில் ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்கும். இங்கே ஒரு தப்பு இருக்கும். இந்த ஒரு தப்பால் அந்த அந்த பில்டிங்கில் இருக்க மொத்த பேரும் வாழ்ந்துட்டு இருப்பான்.
அப்ப செக்யூரிட்டி ரூமை வந்து ஒரு வீட்டுல எந்த இடத்துல வைக்கலாம் சார்?
இல்லை, ஆக்சுவலி ஒரு காமன் ஏரியா, ஒரு கம்யூனிட்டி, ஒரு கேட்டடு கம்யூனிட்டி ஏரியாவில் வந்து ஒரு பெரிய ஒரு நானூறு முந்நூறு வீடு இருக்குன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்யூரிட்டிக்குன்னு ஒரு ரூம் கட்டுவாங்க. அந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்டில் இருக்கும். இப்போ ஓவராலாக உள்ளே போனீங்கன்னா பில்டிங் எல்லாமே வாஸ்துபடி இருக்கும். நிறைய பேர் நினச்சிப்பாங்க நம்ம வீடு கரெக்டாக உச்சத்தில் வாசல், கிழக்கில் ஜன்னல், வடக்கில் ஜன்னல், சின்ன சின்ன தப்பு தான், பட் மற்ற வீடை கம்பேர் பண்ணும்போது நம்ம வீடு எவ்வளோ மேலுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த கம்யூனிட்டி கேட்டட் கம்யூனிட்டியில் நார்த் ஈஸ்டில் ஒரு செக்யூரிட்டி ரூம் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போது நீங்கள் எப்படி சுற்றி எங்கே வந்தாலும் வாஸ்து ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கே தெரியாத தப்பாக தான் இருக்கும். அந்த தப்பு எதுன்னு கண்டுபிடிச்சி தப்பை குறைக்க முடியுமே கண்டி அழிக்க முடியாதுன்னு சொல்கிறேன். தப்பை குறைக்கலாம். இப்போது அந்த செக்யூரிட்டி ரூம் எடுத்து நார்த் ஈஸ்டில் இருக்கிறத வந்து சவுத் ஈஸ்ட்லேயோ நார்த் வெஸ்ட்லேயோ போடலாம். அதுவுமே தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு தான். ஆனால் செக்யூரிட்டியே இல்லாமல் அந்த கேட்டட் கம்யூனிட்டியில் வந்து நம்ம வந்து நம்மளே கேட்டு திறந்துட்டு நானூறு வீட்டில் இருக்கிறவங்களும் போயிட்டு வர முடியாது. அப்போ தப்பை குறைக்கலாம். இந்த இடத்துல இருக்கிறது தப்பு, வேற எந்த இடத்துல இருந்தால் இதோடைய பாதிப்பு குறைவோ அந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாமே கண்டி செக்யூரிட்டியே இல்லாமல் நம்ம பார்க்க முடியாதுல்ல. அப்போ தான் நான் சொல்கிறேன், வாஸ்துவில் தவறை குறைப்பது தான் ஒரு வாஸ்து நிபுணருடைய வேலையை கண்டி தவறை அழிக்க முடியாது. மீறி அப்படி தவறை அழித்தால் அந்த வீட்டில் இருப்பவர் மரணித்து விடுவார்ன்ற.
சார், இப்போ நீங்க நம்ம பேசும் பொழுதே நிறைய நேரங்கள்ல வந்து என்னுடைய மாணவர்களுக்கு நான் இப்படிதான் சொல்லித்தரேன், நான் செஞ்ச அந்த தவறுகள் எல்லாம் அவங்க செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு ரொம்ப சரியாகவும் ரொம்ப நுட்பமான முறையிலையும் வாஸ்துவை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. நம்முடைய சென்ற நேர்காணல்ல கூட நீங்க வந்து எங்களுடைய வாஸ்து கிளாஸ் வரப்போகுது அப்படின்றத சொன்னீங்க. எப்படி போச்சு சார் அந்த வாஸ்து கிளாஸ்?
வாஸ்து கிளாஸு ரொம்ப, அதாவது அந்த கிளாஸுக்கு வந்து அட்டன் பண்ண எல்லாரையும் ஒரு நாள் நீங்கள் வந்து ரிவ்யூ எடுக்கணும் கண்டிப்பாக. அவங்க பத்து பதினஞ்சு வருஷம் வாஸ்து நிபுணருக்கு என்ன ஒரு நாலேஜ் இருக்குமோ அந்த நாலேஜை என் மாணவர்களுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கிறேன். நான் என்ன சொன்னேன்னா, வாஸ்து படிக்க வாங்க அப்படின்னு நான் கூப்பிடல, வாஸ்து கற்றுக்க வாங்கன்னு தான் கூப்பிட்டேன். கார் ஓட்டுவது எப்படி என்று உட்கார வச்சு தேரிக்க தேரியாக நம்ம கிளாஸ் எடுத்துட்டு காரை கையில் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஓட்ட தெரியாது. மெக்கானிக் ஷாப்பில் பத்தாவது ஃபெயில் ஆனவனுக்கு தெரிஞ்ச விஷயம் ஆட்டோமொபைல் இன்ஜினியருக்கு தெரியாத இருக்கலாம். புரியுதுங்களா? அதுதான் நான் முக்கியமாக சொல்கிறேன். எது ஒன்றுமே ப்ராக்டிக்கல்னு ஒன்று வேணும். கார் ஓட்டுவது எப்படி என்பது நான் ஒரு நாள் ஃபுல்லாக கிளாஸ் எடுத்துகிட்டு மறுநாள் எடுத்துன்னு வந்து கார் சாவியை கொடுத்தா கார் எப்படி அன்லாக் பண்ணிவிட்டு உள்ளே போய் உட்காரணும்னு தெரியாது, இன்ஜின் பட்டன் எங்கே இருக்குன்னு அழுத்த தெரியாது. அப்போது தேரி எவ்வளோ முக்கியமோ அதே அளவு ப்ராக்டிக்கல் முக்கியம் அப்படின்றது எங்களுடைய.
சார், இப்போ வாஸ்து அப்படிங்கும்போது அதை சொல்லித்தரீங்க, அது ஓகே. இதை வந்து தியரட்டிக்கலா இல்லாம ப்ராக்டிக்கலாவும் சொல்லித்தரோம் அப்படின்னா அது எந்த வகையில சார்?
நான் கூட்டு போவேன், தெரு தெருவாக கூட்டு போய் ஒரு பில்டிங்கில் நிற்க வச்சு, நான் தான் சொல்லிட்டேன், நடக்க முடியாதவங்க என் கிளாஸுக்கு வராதிங்க. பெரிய எதிர்பார்ப்போடு ஏசிலே உட்காந்துருப்பான் காலிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறவங்களாம் வராதிங்க. எனக்கு நூறு பேர்லாம் வேணாம், பத்து பேராக இருந்தாலும் பரவாயில்ல, களத்தில் இறக்கி விட்டா என் ஸ்டூடெண்ட் விளாடணும்னு நான் நினைப்பேன். ஒரு வீரனுக்கு என்ன அழகு? ஒரு ஜல்லிக்கட்டு வீரன்னா எந்த மாடாக இருந்தாலும் பிடிக்கணும், அவன் தானே ஜல்லிக்கட்டு வீரன். இல்லை இல்லை கொஞ்சம் மாடு வந்து அந்த அளவுக்கு இது வந்து ரிஸ்கான மாடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சு ஒருத்தன் போய் பிடிக்கிறான், அவன் வீரன் இல்லை. எந்த சில பேர்லாம் இருக்கான், இருக்கிறதுல எந்த மாடு வந்து பயங்கரமாக பாயுமோ அந்த மாடை மட்டுமே ஸ்கெட்ச் போட்டு பிடிப்பான், அவன் வீரனுக்கு வீரன். அந்த மாதிரி என்னுடைய ஸ்டூடெண்ட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு என்ன பிஎம்கே வாஸ்து அகாடமியில் என்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் உள்ளே வந்து வெளியே போகிறாங்கன்னா அவங்க எப்படி போகணுன்னா, அவங்க வந்து சும்மா பம்பரை மாதிரி சுற்றணும். எந்த சைட்டில் விட்டாலும் நீங்கள் வந்து என் ஸ்டூடெண்ட், இப்போ இந்த ஃபஸ்ட்டு பேட்ச் படிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட் இங்கே இங்கே கூப்பிட்டு வந்து நீங்கள் வாஸ்து ரீதியாக ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வைங்களேன், பத்து மணி நேரம் பேசுவான். நீங்கள் ஒரு பில்டிங்கில் எதுவுமே விட்டிங்கன்னா பில்டிங்கில் பிரித்து மேய்வான் என் ஸ்டூடெண்ட்டு. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராக்டிக்கல் ரொம்ப முக்கியம் வாஸ்துல.
சார், நீங்க இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கு. உங்களுடைய அடுத்த கிளாஸ் எப்ப சார்?
பன்னெண்டு பதிமூணு ஜூலை பன்னெண்டு பதிமூணு தேறி வச்சுருக்கேன். அதே பேட்சுக்கு ஜூலை பன்னெண்டு பதிமூணில் வந்து ரெண்டு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணுற அதே பேட்சுக்கு ஆகஸ்ட் இல்லை செப்டம்பரில் மறுபடியும் ப்ராக்டிக்கல் வைப்பேன். அது தனி ரெண்டு கிளாஸ் வைப்பேன். தேறி படித்தவர்கள் அனைவருமே ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணால் மட்டும்தான் வெளியே போக முடியும். அப்போ தான் அது முழுமை பெறும். நான் வந்து ஓவராலாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அஞ்சு பேட்ச் உருவாக்குறேன். அதில் முதல் பேட்ச் ஏ பேட்ச் அமெரிக்கன் அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது இந்த ஜூலையில் அட்டன் பண்ண போகிற பேட்ச் வந்து டி பேட்ச் துபாய்னு வச்சுருக்கேன். இது ஓவராலாக அஞ்சு பேர் அஞ்சு பேட்சோடைய பேரும் வந்து நீங்கள் ஒன்றா சேர்த்திங்கன்னா ஆதிரான்னு வரும். நிலம் நீர் காற்று நெருப்பு அப்படின்ற தத்துவத்தில் தான் வாஸ்து இயங்குது. அதனால் ஆதிரான் பேரை வச்சு அஞ்சு பேட்சை உருவாக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இந்த அஞ்சு பேட்சையும் ஒன்றாக்கி நாங்கள் வந்து வாஸ்து பயணம் சொல்லிட்டு இந்த தெற்கு மேற்கு கொங்கு பெல்ட்டெல்லாம் போயிட்டு சுற்றுலா போக போகிறோம். இந்த உலகமே எங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு சில சப்ஜெக்டெல்லாம் நாங்கள் உடைக்க போகிறோம்னு கூட சொல்லலாம். சும்மா வந்து நீங்கள் ஒரு மெட்டீரியலை வைங்க, பர்மிட்டை வைங்க சரியாக போயிடும், ராடை வைங்க சரியாக போயிடும், ஒரு வந்து ஒரு கருங்காலி மாலையை மாட்டிங்க சரியாக போயிடும்னா அதுக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது. அதுவும் பிஎம்கே வாஸ்து அகாடமியில் படித்த ஒவ்வொரு மாணவர்களும் மிக தெளிவாக வெளியே போவாங்க. அவங்க போயிட்டு இப்போ ஒரு ஒரு கோடி ரூபா நீங்கள் கீழே கிடக்குது பணம், நீங்கள் பிஎம்கே வாஸ்து அகாடமியில் வாஸ்து படிக்கிறீங்க, படித்து முடிச்சிட்டிங்கன்னா அந்த ஒரு கோடி ரூபா பணத்தை எதுவுமே ஸ்டேஷனில் கொடுத்துருவீங்க, எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய நோக்கமே என்னென்னா, இந்த இயற்கை உனக்கு என்ன கொடுக்குதோ அதை விட இரு இரு மடங்கு அது எடுத்துக்கும். அது எடுத்துக்கும் நீ எப்போ தெரிஞ்சுக்கிறியோ, எப்போ நீ உணர்றியோ, அப்போ நீ எதிர்பார்ப்பை குறைச்சிப்ப. அதான் உண்மை. அதை தான் நம்ம வாஸ்துவில் முக்கியமாக சொல்கிறோம்.
கிளாஸ் பத்தின நிறைய விஷயம் சொன்னீங்க சார். பொதுவா வந்து நம்ம ஒவ்வொரு நேர்காணல்லையும் நீங்க ஒவ்வொரு கோவில் சொல்வீங்க சார். இப்போ என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த கிரெடிட் கார்டு, கடன் இந்த விஷயங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கிரெடிட் கார்டில் எடுத்த பணத்தை வந்து திரும்ப கட்டுறதுக்காகவே மறுபடியும் கடன், கடனுக்கு மேல கடன் அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மன நிறைவும் நிம்மதியும் இருக்கணும்னா அவங்க போக வேண்டிய கோவில் எது சார்?
இருப்பதிலே மிகப்பெரிய ஒருத்தனுக்கு வரக்கூடாத துன்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா கடன் தான். முதல்ல நான் சொல்வது கடன் தான், மற்றதெல்லாம் அப்புறம்தான். அந்த கடன் பிரச்சனை ஒருத்தருக்கு வந்துருச்சு, அதுவும் கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், இல்லை வேறு எதனா இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கின பணமாக இருக்கட்டும் அப்படின்னா, முதல்ல ஒரு கடன் வந்து பல வருஷமாக நம்மளை தொடருது, ரொம்ப வருஷமாக நம்மளால் முன்னேற முடியல அப்படின்னாலே இது ரெண்டு விதமாக பார்க்கணும். என்கிட்ட திறமை இருக்குது, எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. என்கிட்ட பயங்கர திறமை இருக்குது, வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அவர்கள் அனைவருமே பாருங்கள், அவங்க வீட்டில் கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். சார் என்கிட்ட பணம் இருக்குது, இன்னும் பெரிய ஆளாகலாம், பிஸ்னஸ் பண்ணி நான் பெரிய லெவலில் வந்துடலாம்னு நினச்சி போய் முதலீடு பண்ணேன். ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், லாஜிஸ்டிக்காக இருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, படம் எடுக்கிறேன், ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், எதனா இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம். இதில் பணத்தை விட்டவங்கன்னு ஒரு கேட்டகரி இருப்பாங்க. அதாவது முன்னேறவே முடியாமல் ஒரு ஏக்கத்திலே வாழ்ந்துட்டு வரக்கூடிய ஒரு பீப்புள்ஸ் இருப்பாங்க. இன்னொருத்தவங்க பெரிய லெவலில் பணத்தை இழந்திருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவர்கள் யாராக இருந்தாலும் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பூஜை மட்டுமே செஞ்சுட்டா எல்லாம் நடந்துரும்னு நினைக்கிறது தான் தப்புன்னு சொல்கிறேன். இப்போது நான் கூட ஏன் வீட்டை இடிக்க சொல்கிறேன், வீட்டை இடித்து நீங்கள் செவரை வச்சு கட்டினா தான் உங்கள் வாழ்க்கை மாறினா, உங்கள் கை உடஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு கட்டு தான் போடணும், அப்போ தான் எலும்பு கூடும். அப்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று நான் சொல்லுகின்ற கோவில்லாம் மிக ஆழமாக ஆராய்ச்சிக்கு உட்பட்ட ஸ்தலங்கள். நான் சொல்கிறது வந்து நீ பத்து மணி நேரம் போய் அங்கேயே வந்து பூஜை பண்ணினே இரு, அதிர்ஷ்டம் அடிச்சிடலாம் சொல்ல. எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில், ஒரு ஒரு ஓலை குடிசையில், ஒரு ஓலை கொட்டால, ஒரு கிராமத்தில், ஏன் இந்த சிட்டிலேயே கூட பேருக்குன்னு சிட்டியில் இருக்கலாம், இல்லை பேருக்குன்னு வெளிநாட்டில் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பாதிப்பில் இருக்கலாம். அது வெளியே தெரிஞ்சிருக்காது. அவ்வளோ கடன், டிவோர்ஸ் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, எப்படியோ ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதான் ஏக்கத்தில் இந்த வீடியோ ஒருத்தன் பார்ப்பான்ல, அவன் வாழ்க்கை மாறணுன்றது தான் நம்ம நோக்கம். அதுக்கு தான் நாம் எங்கே உட்காந்து பேசுகிறோம். அப்படி இந்த கடனில் மீளா துயரில் போய் நான் மாட்டிக்கிட்டேன், அதாவது முதலீடு செய்து நான் பணத்தை மாட்டிக்கொண்டேன், சீட்டு பிடிச்சி பணத்தை இழந்துட்டேன், பணம் வட்டிக்கு கொடுத்து ஏமாந்துட்டேன். இது மாதிரி நான் சொல்வது பணம் இருந்து அந்த பணத்தை முதலீடு செய்து அதனால் ஏற்பட்ட இழப்புகள் யாராக இருந்தாலும், கிரெடிட் கார்டால பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், கடன் வாங்கி கடன் அடைக்கிறேன், இந்த கடன் வாங்கி அந்த கடன் அடைக்கிறேன், மறுபடியும் இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி கடன் அடைக்கிறேன், ரொட்டேஷனில் போகுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரணும், ஒரு திருப்புமுனை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கணும்னா மேல்மருவத்தூர் பக்கத்தில் அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர்ல இருந்து உள்ளே போனீங்கன்னா தண்டலம் என்ற ஒரு கிராமத்தில் லக்ஷ்மி நாராயணர் கோவிலில் ஆஞ்சநேயர்னு ஒருத்தர் சும்மா இப்படி தான் இருப்பார், இவ்வளோ இப்படி தான் இருப்பார். அந்த லக்ஷ்மி நாராயணன் டெம்பிளில் பயங்கர விசேஷம் என்னன்னா, ஒரே கல்லில் தாயாரையும் நாராயணனும் செதுக்கி வச்சுருப்பாங்க. அவங்க லக்ஷ்மியை தூக்கி அப்படியே மடியில் வச்சுருப்பாரு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வழிபடுற யாராக இருந்தாலும் அவர்களுடைய பணம், அவர்களுடைய முதலீட்டில் ஏற்பட்ட பிழை, நஷ்டம் எதுவாக இருந்தாலும் ஒரு இம்மிடியட்டாக ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு கிடைக்கும்.
சார், இப்ப இந்த கோவிலுக்கு எந்த கிழமைகள்ல போகணும்னா விசேஷமா இருக்கும் சார்?
சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை போவது இந்த ஆஞ்சநேயருக்கு மிக விசேஷம். சில பேருக்கு நான் எந்த நாளில் வேணாலும் போகிறேன் சார், எனக்கு லீவ் கிடைக்கல, வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன்னா நீங்கள் எந்த நாளில் வேணாலும் போகலாம். அது ஒரு குக்கிராமம் கோவில், சின்ன கோவில். அங்கே வந்து பயங்கரமான ஒரு அபரீத சக்தி இருக்குது. அங்கே போயிட்டு வரவங்களுக்கு இந்த வடமேற்கு சம்பந்தப்பட்ட வீட்டில் உள்ள வாஸ்து நிவர்த்தி முழுமையாக ஆகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ஆஹ் உச்சவாசல் அப்படிங்கிறது வந்து இவ்வளோ நாளா வந்து வீடுனா உச்சவாசல் இப்படிதான் வைக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து இல்ல, அது வந்து தப்பு, உங்களுடைய ஜாதகத்துக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் தகுந்த மாதிரி தான் அந்த உச்சவாசல் அமையணும் அப்படிங்கிறதையும், அடுத்து இன்னைக்கு நிறைய பேர் கடன் பிரச்சனையில சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க அந்த விஷயத்தை விட்டு வெளியில வர்றதுக்கு வந்து என்ன வழி அப்படிங்கிறதையும் உங்களுடைய வாஸ்து கிளாஸ் பத்தின பல விஷயங்களையும் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க பல நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.
ஜோதி தொலைக்காட்சிக்கு தெய்வீக சுடர் விருது வழங்கப்படுகின்றது.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.